வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு தமிழ்நாடு மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அது அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, யார் யார் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ ஃபீஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் அப்ளை பண்ணுறது எப்படி இந்த எக்ஸாமுக்கு அப்படின்ற டீட்டெயில் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம எவ்வளோ வேக்கன்சி டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டென்த்து முடித்தவங்க, பத்தாம் வகுப்பு குறைந்தபட்ச கல்வி தகுதி பெற்றிருக்கணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை வந்து படித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவிற்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு, ஆதி திராவிடர்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வரம்பு பத்து ஆண்டுகள் வரை நீட்டிப்பும், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து பதினெட்டு முதல் ஐம்பது வயது வரையும், மற்றும் முன்னாள் இராணுவ வீரர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் முஸ்லீம்களாகவும் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களாகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராகவும் இருந்தால் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வரையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இன சுழற்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கேட்டகரியை பொறுத்து சேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. கடைசி நாள் விண்ணப்பிக்கிறதுக்குன்னு பார்த்தோம்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள் வந்து சொல்லி சொல்லி ஒரு சிலதை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் வந்து கல்வி தகுதி, க ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம், அவற்றுக்கான ஆதாரத்தை கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னும், இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் அப்படின்னும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரியலூர் முப்பத்தி மூணு, செங்கல்பட்டு ஐம்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூர் பதினான்கு, கடலூர் முப்பத்தி ஏழு, தருமபுரி இருபத்தி ஒன்று, திண்டுக்கல் முப்பத்தி ஒன்பது, ஈரோடு இருபத்தி ஆறு, கள்ளக்குறிச்சி முப்பத்தி மூணு, காஞ்சிபுரம் ஐம்பத்தி ஐந்து, கன்னியாகுமரி முப்பது, கரூர் முப்பத்தி ரெண்டு, கிருஷ்ணகிரி ஐம்பது, மதுரை அறுபத்தி ஒன்பது, மயிலாடுதுறை முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் பதினெட்டு, நாமக்கல் முப்பத்தி மூணு, பெரம்பலூர் பதினாறு, புதுக்கோட்டை எண்பத்தி மூணு, ராமநாதபுரம் பதினேழு, ராணிப்பேட்டை முப்பத்தி ஒன்று, சேலம் ஐம்பத்தி நான்கு, சிவகங்கை ஐம்பத்தி ஒன்று, தென்காசி முப்பத்தி ஆறு, தஞ்சாவூர் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்று, தேனி இருபது, நீலகிரி ஒன்பது, தூத்துக்குடி முப்பத்தி ரெண்டு, திருச்சிராப்பள்ளி எழுபத்தி ரெண்டு, திருநெல்வேலி இருபத்தி நான்கு, திருப்பத்தூர் இருபத்தி நான்கு, திருவள்ளூர் எண்பத்தி எட்டு, திருவண்ணாமலை அறுபத்தி ஒன்பது, திருவாரூர் முப்பத்தி எட்டு, வேலூர் இருபத்தி ஆறு, விழுப்புரம் அறுபது, விருதுநகர் ஐம்பது. ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் இணைய வழி ஆட்சேர்ப்பு படிவத்தை நிரப்பதற்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விரிவான விளம்பரத்தில் குறிப்பிட்டுள்ள பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணைய வழி விண்ணப்பத்தை நிரப்பத் தொடங்கவும். இல்லையெனில் சமர்க்கப்ப சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எக்காரணத்தை கொண்டு திரும்ப தர இயலாது என்றும் தேர்வுக்கு வேறொரு தேர்வுக்கு பயன்படுத்தவும் முடியாது என்றும் சொல்லியிருக்காங்க. அனைத்து விண்ணப்பதாரர்களின் தகுதியினை தீர்மானிப்பதற்கான தேதி இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தவறான தகவல்களை வந்து சமர்ப்பிக்கப்படும் போது தங்களுடைய விண்ணப்பம் வந்து எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு இணைய ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். பரிந்துரைக்கப்பட்ட அத்தியாவசிய தகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச தகுதியாகும். குறைந்தபட்ச தகுதிகள் இல்லாத விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு அழைக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து அறிக்கைகளும் விண்ணப்பதாரர்கள் அறிவுக்கு உட்பட்டு உண்மையாகவும் முழுமையாகவும் இருக்கும் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் தகரா தவறான தகவல்கள் வழங்கப்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. மேலும் உள்ள வழிமுறைகளை நான் கவனமாக படித்து கொண்டேன் என்றும் மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் இதன் மூலம் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்கிறேன் என்றும் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்து நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து வேகன்சி டீட்டெயில்ஸ் எவ்வளோ கேட்டகரி வைஸ் எவ்வளோ வருது அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா டிஎன்ஆர்டிடிஎட் ஜிஓஇ போயிட்டு ரூரல் டெவலப்மெண்ட்டை கிளிக் பண்ணோம்னா மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே விளம்பரத்தை பார்க்க வியூ அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணோம்னா இங்கே ஷோ ஆகும். டிஸ்ட்ரிக் வைஸு நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துட்டு ஷோ கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஓப்பன் ஆகும். இதை டவுன்லோட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, யார் யாருக்கு இன சுழற்சி விவரங்கள், ரிசர்வ் கேட்டகரி அண்ட் ரிசர்வேஷன் கேட்டகரி, அப்புறம் வந்து நான் ப்ரியாரிட்டி அப்படின்ற டீட்டெயில்ஸில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலை நம்ம இதில் பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அவங்கவுங்களோட டிஸ்ட்ரிக்டை போட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. மேலும் அடுத்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதை பார்க்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.